ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ஆ இது ஆராதனை, ஆ இது சுகவே.
சுகவேதனை, ஆ இது ஆராதனை, ஆ இது சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூ என்ன இப்படி ஆள்ல பாக்குறீங்க?
I love you. எப்படி கிஸ் அடிக்கிறார் பத்தியா?
அப்படி பார்க்காதவங்க நம்பி ஏமாந்துருவீங்க. பப்புன்னு எங்க வா? ஐயா அவரு பப்புனுனே தெரியலையா? யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்,
லா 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 லா.
தேகம் எங்கும் தேனூறுது, காமனவன் நீராடுது. ராத்திரி
ராத்திரி
போட்டோஸ் எடுக்கிறீங்களா? ஏதாவது சொல்லிட்டு எடுங்க, ஸ்டைலிஷாக போஸ்ட் கொடுப்பேன்ல. அன்பு நண்பர்கள் சார்பாக அது முதலே பாட சொன்னாங்க. ஆமாம், நான் அதை மறந்துட்டேன், மன்னிக்கவும். நமது திருப்பத்தூர் மண்ணுக்கே ஒரு பெருமை சேர்த்த நாடகத்துறையில் ஒரு சூப்பர் ஸ்டார் மறைந்த மரியாதைக்குரிய அருமை மாமா, நாடக உலகின் ஒரு சூப்பர் ஸ்டார் நாரதர், நம் மண்ணை விட்டு மறைந்தாலும் இன்னும் நம் மக்களுடைய ரசிகர்கள் மனதில் குடிகொண்டிருக்கும் அருமை மாமா எம் எஸ் முத்தப்பா அவர்கள் நினைவாக கண்ணை திறந்தா ஒளி இல்ல பாடலை பாட சொல்லியிருக்கிறாங்க. பாடிவிடுவோம். கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல, நான் உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனசுல, மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசுல. கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல, உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனசுல, மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆத்துல, மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆத்துல. உன்னை நினைச்சி வாழ்ந்தனே உள்ளம் நோக அழுதனே,
நான் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, என் உள்ளம் நோக அழுதனே.
ஒன்ன நினைச்சி ராசாத்தி ஒன்ன நினைச்சி வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதனே கண்ணா.
கண்ணா.
ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா? நம் காதலுக்கே அப்பா அம்மா தொல்லையா? கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல. காதல் வந்தது முன்னால, கவலை வந்துச்சு பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
ஜாதி மதம் பார்த்து நாம பழகல, அந்த சங்கதியே எனக்கு ஒன்னும் புரியல. கண்ணே நீ எங்கு சென்றாய், காதலியே எங்கு சென்றாய்? கண்ணே நீ எங்கு சென்றாய், காதலியே எங்கு சென்றாய்? கண்ணால தவிக்கிறேன், கணமுன்னு துடிக்கிறேன். கண்ணால தவிக்கிறேன், கணமுன்னு துடிக்கிறேன். கண்ணே நீ எங்கு சென்றாய்? ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் தெம்மாப்பட்டு ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா.
இந்த உண்மையை நீயும் புரிஞ்சுக்கணும் முத்தப்பா. உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்ல, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் கலங்கம் இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன். கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல. உன்னை நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனசுல, மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசையே. மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசையே. மனசு மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசையே. நன்றி நன்றி. கைதட்டி விசிலடித்து பெருமைப்படுத்திய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த பாடலை பாட சொல்லிய ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
அப்புறம் அடியே நல்லா இருக்கியாடி?
செல்லக்குட்டி அன்பளிப்பாயா?
அப்புறம் என்ன?
நல்லா
வளர்னி வளரி வளர்னி நீரணியா? ஏன் வாயில தமிழ் நுழையிலேயே வளர்னி நீரணி.
வளர்.
ஆமாம், தம்பி குடும்பத்தார்கள் சார்பாக நூற்றி ஒரு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
அவ பேர் வளரு, நீரணி ஊரணி.
அன்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அன்பளிப்பு கொடுத்தும் கைத்தட்டியும் பெரிய பெருமைப்படுத்திய ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஹாய் கராத்தே மாஸ்டர் சேது அவர்களுடைய மகன் காட்டாம்பூர் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு தானா? தெம்மாப்பட்டு. அவர் ஒரு நாடக அமைப்பாளர், நாடக நடிகர்லையும் ஒரு நல்ல நண்பர். நமது ஜில்லா ரஞ்சித், வெறும் ரஞ்சித் கிடையாது, ஜில்லா ரஞ்சித் ஐம்பத்தி ஒரு அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திருக்கிறார்கள். அன்பு வழங்கிய அன்பு உடன்பிறவா சகோதரர் ஜில்லா ரஞ்சித், நமது தெம்மாப்பட்டுவை சேர்ந்த ஜில்லா ரஞ்சித் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் அவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன்டி.
அடியே நல்லா இருக்கியாடி? உன்னை பார்த்து எனக்கு பொறாமையா வருதுடி.
ஏய், ஃபாரின்கள் சாதாரண ஆள் கிடையாது, இங்கே உள்ள ஆள்லாம் கிடையாது.
ஆ அப்புறம் எங்க இருந்துடி?
ஃபாரின்லேருந்து வந்திருக்கு, வெளிநாடு. எந்த நாடுன்னு கேட்குறியா?
ஆமாடி,
காட்டாம்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
காட்டாம்பூர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிய.
ஏ ஏய், ஊர் பேர் ஞாபகம் வந்துச்சு. ஃபாரின் அங்கேருந்து. என் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
சுனிதா.
சுனிதாவா?
ஏன்டா சிரிக்கிறடே? சுனிதான்னா என்ன? சுருக்கி என் பேர் சு ஆ ஆஹா, சுனிதானா பேரை சுருக்கி சுருக்கி கூப்பிடுவாங்க, சுனி.
வரவான்னு கேட்கிறேன். சுனிதா. என் வயிற வேற நுழையலடி.
என் பேர் இந்த பேரா? எங்கள் அப்பா அப்பா பேர் என்ன தெரியுமா?
ஆ, உங்க அம்மா பேரு என்ன பேரு?
பெதர் பண்ணி மஞ்ச புஞ்சை.
உங்க அம்மா பேரு? உங்க சித்தப்பா பேரு?
சித்தப்பா பேர் கருப்பு புஞ்சை, பெரியப்பா பேர் வெள்ளை புஞ்சை, அது எங்கள் பெரியம்மா பேர்.
இது தேவை புஞ்ச. அப்படியா?
ம், சோழி புஞ்சை.
உன் சோழி புஞ்ச பாரு.
ஆ வா, அது எங்கள் சித்தி பேர்.
அப்படியாடி?
எங்கள் சித்தி பேர் சோழி புஞ்சை.
ஆ, என்னடி
எங்கள் மாமா பேர் என்ன தெரியுமா? லூசு புஞ்சை.
இது ரொம்ப அவசிய புஞ்ச.
ஆமாம், அவசிய புஞ்சை யார் தெரியுமா?
யாரு?
அது எங்கள் அத்தை பேர். அத்தை பேர் எப்படின்னா எங்கள் தாத்தா பேர் என்ன தெரியுமா?
தாத்தா. தாத்தா வேணாம்.
கேன புஞ்சை. தாத்தா பேர் கேன புஞ்சை. பாட்டி பேர் என்ன தெரியுமா?
என்னடி?
கிறுக்கு புஞ்சை. எங்கள் ஃபேமிலியே புஞ்சை ஃபேமிலி.
அப்புறம் லூசு புஞ்சையெல்லாம் அப்படித்தான் புஞ்சையா தான் இருக்கு.
ஏய் இல்லடி, வரலாறு இருக்குல்ல.
ஆ இருக்கு.
எங்கள் அப்பா அம்மாவுக்கும் லவ் மேரேஜ்.
அப்படிங்களா?
எங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் அப்பா வெதர் பண்ணி, அவர் வந்து ஃபாரினில் பிறந்தவர்.
ஆ, வெதர் பண்ணி. ஆ சரி.
ஃபாரின்னா எந்த ஊர்?
எந்த ஊரு?
ஊர் இல்லடி, நாடு. எந்த நாடு தெரியுமா?
வெளிநாடு.
வெளிநாடு. அதான் எந்த நாடு?
எந்த நாடு?
எங்கள் அப்பா பிறந்தது நெடுமரம்.
நெடுமரம் வெளிநாடு.
எஸ், அங்கேருந்து ஏரோப்ளேனில் தான்.
எப்படி வந்தாங்க?
ஏரோப்ளேனில் ம் பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஏரோப்ளேன்ல. ஏரோப்ளேன் இப்போ எங்கே நிற்குது? ஏரோப்ளேனு
எங்கள் அம்மா பக்கத்தில் கிராமம்
எப்படி? என்ன கிராமம்?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூர் கிராமம் தான்.
ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நேராக எங்கள் தாத்தா கேன புஞ்ச காலில் போய் விழுக.
சரி, கேன புஞ்ச என்ன பண்ணாரு?
அவர் அவரு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு.
ஆ மாமா லூசு புஞ்ச.
ஆனால் என் மாமன் இருக்கானே, எங்கள் அம்மாவோட தம்பி லூசு புஞ்ச, எங்கள் அம்மா விட்ட வந்துட்டான்.
ஏன் அப்புறம்
நல்ல வேளை என் பாட்டி கிறுக்கு புஞ்ச காப்பாத்திருச்சு.
எப்படி
அது விழுந்து சாவை பார்த்துச்சு.
காலில் விழுந்துட்டாப்லையோ?
அப்படி பண்ணி கல்யாணத்தை பண்ணி கொண்டு வந்துட்டு விட்டுட்டாங்கடி.
ஆ சரி,
த்ரீ மந்த்தில் நான் பிறந்து வெளியில் வந்துட்டேன்.
த்ரீ மந்த்ஸ்லயே.
ஏமா ஆமாம், அப்பா கல்யாணம் பண்ணுறப்ப எங்கள் அம்மா ஏழு மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்
ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல ஃபேமிலி.
கல்யாணம் பண்ணி இங்கே வந்துட்டோமா.
ஆ
காவலுக்கு போகலான்னு சொல்லி என்னை அனுப்பி விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்போ போயிட்டாங்க.
ஆ எங்கே போயிட்டாங்க?
அடுத்த பிள்ளைய பார்க்க இப்போ நான் என்ன சொல்கிறேன், காவலுக்கு வந்துட்டோம், நம்ம மட்டும் தான் போகிறோமா?
சரி, இந்த இடத்துக்கு இடத்துக்கு தலைவி வரணும்ல.
தலைவி தலைவன் தலைவி தலைவன் தலைவி ரிலீஸ் ஆயிருச்சு, போய் பார்க்கணும்.
ஆமா, வள்ளியம்மா. ஏ அந்த தலைவன் தலைவி இல்ல. அம்மா
அம்மா அம்மா பாத்தியா? ஆ ஆ யாருக்கு? எங்க எங்க?
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம.
சொட்டி நாம குண்டுக்குள்ள
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம குட்டிக்குள்ள மாமையுவே பக்கத்திலே மயிலுதான் வெக்கத்திலே மாமையுவே பக்கத்திலே மயிலுதான் வெக்கத்திலே மனசஞ்சாலோ சில நிறைஞ்ச கோலோ அம்மம்மா ஏ அம்மம்மா ஏ அம்மா அம்மா தன்னந்தனி
வெக்கத்திலே அம்மா
தகதகதா தகதகதா
காட்டுக்குள்ள ஜோடி நாம குட்டிக்குள்ள.
குண்டுக்குள்ள
ஆய் அர்த்த ஜாம நேரத்தில் யாரும் இல்ல கூடத்தில், அர்த்த ஜாம நேரத்தில் யாரும் இல்ல கூடத்தில், துணைக்கு இருக்கே கெட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒன்னு தாயேண்டி, வேண வேண கிட்ட வர வேணா, என என எட்டி போக வேணா, அச்சோ வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம குட்டுக்குள்ள.
தகடகடா தகடகடா.
நந்தவனோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, நந்தவனோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு. தூண்டி போட்டு என்னை
இழுக்காதே,
மாட்டிக்கொள்ள நானும்
நானுமே நல்ல
தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, கட்டுப்பட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. மைனா ஏ மைனா போனா தள்ளி போனா, தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம குட்டுக்குள்ளே, மாமையுவே பக்கத்திலே மயிலுதான் பக்கத்திலே, மாமையுவே பக்கத்திலே மயிலுதான் பக்கத்திலே, மனசஞ்சாலும் சல நினைச்ச கோலோ அம்மம்மா ஏ அம்மம்மா ஏ அம்மா அம்மா அம்மா.
டகடகடா டகடகடா.
நல்லா இருமா, நல்லா இருமா, மங்களம் உண்டாகட்டும். அடுத்த காரம் சொல்லுங்க. ஏய் யார் இது?
இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா.
புதுசா அப்பா வேலைக்கு வச்சிருக்கேன்னு சொன்னார், இந்த பிள்ளையா அது?
அந்த பிள்ளையதான்
நல்லா இருக்காளே அம்மா. மாமா கரும்பு முடிச்ச முகரக்கட்டை வரும் முகரக்கட்டை.
ஆமா, அப்புறம் நான் பொம்பளை இல்லாம என்னம்மா ஆம்பளை அப்புறம் டவுசர் மச்சி
நீ என்ன பொம்பளை பிள்ளையாடி நீ? என்னடி இது? பெண் என்றால் அச்சம் மடம் நானும் பயிர் பிரிக்க வேண்டும்.
இருக்குல்ல பைப்பு.
என்னது
அந்த பைப்பை கொண்டு குப்பை அப்படி.
மா அப்பா மா வெளிநாட்டுல இருந்து ஃபாரின் கேர்ள்ஸ் டவுசர் அது இங்கே அப்பா போ, அம்மா வந்து இங்கே பக்கத்துலம்மா, கிரா கிராமம் சிங்கப்பூர்.
இது? வெளிநாட்டு பிள்ளையா? தமிழ் நல்லா பேசுறீங்க. ஆ சரி.
அப்பா அப்பா தான் வெளிநாடு.
கிராமம். அப்பா எந்த நாடு?
அப்பா வெளிநாடு நெடுமரம்.
நெடு நெடுமரமா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு நாடு இருக்கா?
நான் படித்ததெல்லாம் வெளிநாடுமா, ஃபாரின். அதனால தான் நான் காட்டாம்பூரில் படித்தேம்மா.
எந்த நாட்டில் படிச்சீங்க? ஏ எருமை, என்ன சுத்தி சுத்தி மோப்பம் பிடிக்குது, என்னது?
நம்ம ஊர் ஃபேமஸ் படித்தேன். அதை நாய் பீய பார்த்த மாதிரி இப்படி தான் பார்க்கும்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஆ நன்றி. ஃபா வெளிநாட்டு ஃபா ஃப்ளைட்டில்மா, ஏரோப்ளேன் பின்னாடி மேய விட்ருக்கேன், தண்ணியை போட்டு மேயுது.
பிளைட் எங்கம்மா? அது என்ன எருமை மாடாடி? ஏய் சரி, அப்பா தரேன்.
அம்மா கண்ணுக்கருத்துமா காவலுக்கு போக சொல்லி திணை காவலம் கரு அப்படி பார்க்காத, நம்பி ஏமாந்துருவேன்.
என்ன காவல்? என்ன திணை?
நான் அங்கிட்டலாம் பார்க்க மாட்டேன், இங்கிட்டே பார்க்குறேன். ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
என்னது?
கண்ணு வைக்காத. ஆமாம், அப்போ இருந்தால் நான் பார்க்க இங்கே இருமா இங்கே இருமா எப்படி இங்கே இங்கே அப்படியே பார்க்குறேன்
என்னடி என்ன வாங்கின? என்னம்மா? சரி பார்த்துட்டு போறாங்க. இதுல என்ன பெண் என்றால் பக்கத்தானே செய்வாங்க. நீ அழகான பொம்பளை பிள்ளையா இருக்க, அரைக்குறை ஆடையோட வந்திருக்க, வேற கால்லாம் நல்லா தெரியுது.
அம்மா. ம் நான் நான் ஏம்மா அப்படி இருக்கீங்க நீங்கள் வேறு?
அப்பா பார்க்காம என்ன சொல்லுவாங்க? பெண்ணாக மட்டும் மூடி இருக்கணும்ல, ஏன் திறந்திருக்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திறந்திருந்தா பார்க்கத்தான் செய்வாங்க.
அது ஓசியில் வரும்.
இது வேற கையெல்லாம் ஓட்ட ஓட்டையா தெரியுது. என்னடி இது?
ஓ அதுக்கு மாடல்ஸ்மா
அடேங்க அப்பா, நீ அந்த மாதிரி போட்டுக்கப்பா.
மா மாடல்ஸ் அது மட்டும் மாடல்ஸ், இது டவுசரும் மாடல்ஸ்மா.
ஏ என்னடி இதெல்லாம் தூக்கி காட்டிட்டு இருக்க? நீ என்ன உண்மையிலே பொம்பளை பிள்ளை தானே?
ஏம்மா ஏன் ஏன் அப்படி கேட்குறீங்க?
எங்க அப்பா தான் ஒன்று வச்சிருக்காரா வேலைக்கு?
ஆ ஆமாம்மா.
இல்லையே. ஏன்னா பொம்பளை பிள்ளை நானும் உள்பாவடை கட்டியிருக்கேன், இந்த பிள்ளையும் pavadai கட்டியிருக்கா.
ஆ
இப்போ நீ ஏன் இப்படி அப்பாவோட தூக்கி மாட்டி வந்திருக்க?
ஏன் உள்பாடை கட்டில் விலைவாசி விலைவாசி உயர்ந்துருச்சுமா.
ஏன் கட்டல? என்ன விலைவாசி? நாங்கெல்லாம் எடுக்கும்போது விலைவாசி இல்லை, இப்போ நீ எடுக்கும்போது மட்டும் விலைவாசியோ? இதில் வேற வெளிநாட்டு பிள்ளை வேற சொல்லிக்கிற வெக்கம் இல்லாம.
பா ம் பா பாலில் தான் காசு ஏற்றிருக்காங்கன்னா பார்த்தா பாவாடையிலையும் ஏற்றி வச்சிருக்கா.
சரி, என்ன ஐநூறு அறநூறுபா வரப்போகுது, இது என்ன பெரிய விஷயம்?
ஆ ஐநூறு அறநூறுவா. இது எவ்வளோ தெரியுமா?
எவ்வளவு?
மூணு டவுசர் நூறுரூவா.
எங்க வாங்கின?
மணப்பாறை மாட்டு சந்தையில்.
இப்போ அடியா கூட ஏண்டி?
எது எது கம்மியாக இருக்கோ அங்கங்கே எடுத்துக்கணும்.
ஓ சரி,
அம்மா அப்பா வந்து கண்ணுங்கரமா காவலுக்கு சொன்னாங்க. ஆனால் என்னை நீங்கள் அவமானப்படுத்திட்டீங்க.
ஏன் என்ன பண்ண போற?
திருப்பத்தூர் தெம்மாப்பட்டு ஊரில் இப்படி ஒரு அவமானத்தை.
ஆ சரி, அவமானப்படுத்தின நீ என்ன பண்ண? வெக்கம் சூடு சொல்ற இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? பாவடையை கட்டி வந்திருக்கணும். அதை விட்டு இப்போ அவமானப்படுத்தினா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ அவமானப்படுத்தினா
ஒரு சொல் வாசகி உத்தம புத்தினி யாருன்னா நான் தான்.
நீ தானா?
pavadai தானே உங்களுக்கு கட்டணும்.
ஆமா.
என்னைக்கு இந்த மேடையில் pavadai கட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்களோ pavadai கட்டிட்டு வாங்க.
ஆ கட்டிட்டு வா போ. முகர கடை வரும், முகர கடை பொம்பளை பிள்ளை அரை குறை ஆடையோட வந்துருக்கு,
ரோஸ் வந்துருச்சு.
ஆமா,
pavadai கட்டிட்டு வருதான் pavadai. இதுக்கு மேலே pavadai உள்ள நல்ல pavadai கட்டிட்டு வரட்டும்.
ரோசமா காட்டி ரோசத்தோட வருவா.
அதனால விளையாடலாமா? என்னம்மா கீழே கிடந்து பொறுக்கிட்டு கிடக்குற?
விழுகுது இல்ல எல்லாமே
நல்ல வேலைக்கு. சரி.
நல்ல
எல கிளிகே எல மல மகிலே
சிஞ்சன கடு கணக்கடு
ஜின்ஜின் நக்கர் சின்னக்க நக்கர் ஜின்ஜின் நக்கர் ஜின்ஜின்னா ஜின்ஜின் நக்கர் சின்னக்க நக்கர் எலேல கிளிகே எல மல மகிலே
சிஞ்சன கடு ஜனக்கணக்கடு சிஞ்சன கடு சிஞ்சன்னா அழல பாடு அன்னமே ஒயிலே
வடாத வழக்குறுத்தே மானே வந்தேனே மாமன் தானே.
வந்துடு மாம நானே.
ஜின்ஜின் நக்கர் சின்னக்க நக்கர் ஜின்ஜின் நக்கர் ஜின்ஜின்னா
சிஞ்சன கடு ஜனக்கணக்கடு சிஞ்சன கடு சிஞ்சன்னா
முத்த முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசு தொட்டு பட்டா பெணரசி சுட்டது ஏண்டி என் மனசு.
பெண்ணரசி
தெம்மாங்கு பாட்டு படிச்சே என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராசா கொழுங்குது ரோசா,
தெம்மாங்கு பாட்டு படிச்சே என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராசா கொழுங்குது ரோசா.
ஆஹா
பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே.
பாட்டு பாடு ஒயிலே, பாட்டு பாடு ஒயிலே,
விட்ட குறை தொட்ட குறை உனக்கு ஒன்னா சேர்ந்துருச்சு.
தொட்டகரே
ஏலேல குயிலே இளமான வெயிலே
அலோலம் பாடும்
பாடு அன்னமே ஒயிலே, தவள கொருத்தேயமானே மதனை மாமனானே.
உன்னை கண்ணி கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ. உங்களை தான் கண்டுபிட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கோ. ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போதும்.
இப்போது
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தால் போதுமே போதும். பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே.
பாட்டு பாடு ஒயிலே, பாடு ஒயிலே,
ஆஹா
விட்ட குறை
தொட்டகாரே
உனக்கு ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏலேல குயிலே இளமான வெயிலே
அலுலம் பாடும் படத வழக்குறுத்தே மானே வந்தேனே மாமன்னானே.
பாடு அன்னமே ஒயிலே, மாமனானே.
சின்ன கடிச்சு நக்கு நக்கடிச்சு
சிஞ்சன கடு ஜனக்கண கடு ஜிஞ்சன கடு ஜிஞ்சன்னா ஜிஞ்சன கடு ஜனக்கண கடு ஜிஞ்சன கடு ஜிஞ்சன்னா ஜிஞ்சன கடு ஜனக்கண கடு ஜிஞ்சன கடு ஜிஞ்சன்னா.
Hey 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 hey. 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 Hey.
அப்படி இருக்கணும். எங்கடி இந்த புள்ள பாவாடை கட்டு வரேன்னு போடுச்சு.
ஆத்தடி ஆத்தா, முரட்டுத்தனமா இருக்கே.
எப்படி
அடி பாதகத்தி, ஏண்டி உன்னை பாவாடை கட்டி வச்சோன்னா வெறும் பாவாடை கட்டிட்டு வந்திருக்க, அறிவு இருக்கா உனக்கு?
ஏமா ஏமா அம்மா என்ன என்னம்மா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா பாவாடை கட்டுக்கிற, அப்புறம் பாவாடை கட்டு,
ஏண்டி பாவாடைக்குள்ள பாவாடைக்குள்ள பாவாடை கட்ட சொன்னா வெறும் பாவாடை கட்டி வந்திருக்கடி.
நீங்க பாவாடைக்குள்ள பாவாடை கட்டுன்னு சொல்லவே இல்லைம்மா. பாவாடை
ஏண்டி அப்ப இதையும் அவுத்து போட்டு வந்தா அப்படியே வருவியா நீ?
பாவாடை தான். இந்த பாவாடைக்கு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ஆத்தாடி பாவாடை காத்தாட காத்தாட நெஞ்சு கோத்தாட. குளிக்கணும் முடி.
துடிக்குது ரோசானா.
ஆஹா
ஏன் என்ன சோப் போட சொல்றியோ? அது மட்டும் தான் நான் செய்யல.
ஆஹா, முரட்டுத்தனமா இருக்கே.
அம்மாவே பதறி விட்டார்கள்.
அச்சோ,
ஏம்மா இப்ப இந்த இது நல்லா இல்லையா?
செல்ல.
பாவம் அம்மாக்கே ஆசை வந்துருச்சு.
கர்மம் முடிச்சவளே, யாருக்குடி ஆசை வருது?
நம்ம நம்மளும் இந்த மாதிரி வரலையே.
மூதிய வச்சு. ஏய் அடிங்க அந்த கம்ப பிச்சு கூட பிச்சு. யாரை வர சொல்ற? தெரிச்சு பண்ண பொம்பளை பிள்ளை நீ, எரும மாடு மாதிரி வயசாயிருக்கு.
இப்போ
கல்யாணம் பண்ணி வச்சா பத்து புள்ள குழ குழந்தை பெற்றுருவேன்.
ஏம்மா அம்மா ஆம்ப ஏம்மா ஆம்பளை ஆளுகள்லாம் இருக்காங்களே
இந்த லட்சணத்தை பாவாடை மட்டும் போட்டு வர நீ, உனக்கு வெக்கமே இல்லையடி. ஆமாடி, எல்லாரும் உன்னையே குருன்னு பாக்குறாங்க, குறு குருன்னு பாக்குறாங்க. அங்க பாரு.
இப்போ இதெல்லாம் காம பாரு.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பருவம் பறவையில் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாமா கரெக்டுமே.
விரட்டலாமா? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலோ.
லா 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 லா.
சின்ன சின்ன சிட்டிக்கெல்லாம் செம்பருத்தி குட்
கூட்டங்களா.
சின்ன சின்ன சிட்டி.
ஆஹா,
என்னடி இது நைட்டி மட்டும் வந்திருக்க?
இப்போ யாருக்கு எதுவும் தெரியாதுல்ல. ஏம்மா ஏம்மா இப்போ ஃப்ரீயா?
என்னடி இது?
அம்மா உண்மையிலேயே நைட்டி போடுறது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குமா?
ஆமாடி.
அவசரத்துக்கு டக்குன்னு உட்காந்து.
அச்சி ஐய, என்னடி கேவலப்படுத்துற?
ஏம்மா என்னம்மா இது?
பொம்பளை பிள்ளை கேவலப்படுத்துறியா நீ?
ஒரு விஷயம் சொல்லட்டா?
என்ன அப்படி பிடிச்சிக்க?
ஒன் சைடாக ஒதுங்குது, நான் என்ன பண்ணட்டும்? அதுகளுக்கே வெக்கம் வந்துருச்சு.
சி என்னடி இப்படி?
அம்மா மறுபடியும் பாடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஆடுறோம்.
சரி ஆடுங்க.
ஆ ஜாலியாக இருக்கும்.
ஹலோ ஹலோ ஹலோலம் சோ ஹலோலமே.
என்னடி ஒண்ணுன்னா கொட்டுது?
என்னடி இது? என்னது இது?
இது என்னமோ தெரியும். துண்டை வாங்க, ஒருத்தன் துண்டை வாங்க. ஒருத்தன் ஆடுறப்ப ஒரு பெருமை.
ஐயே கீழே விழுதுரி.
இங்கேம்மா அந்த அந்த துண்டை கொடுங்க. இங்கே வா ரஞ்சனி, இங்கே வா, உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன்.
போ.
இல்லை இது இனிமேல் விழுகக்கூடாது. எப்படி பிடிச்சி கட்டு, இங்கே வா. இப்போ பாடுங்கம்மா அந்த பாட்டை.
என் வாய்க்கு
இரு, எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு கரு?
நல்லா வெயிலுக்கு வந்த வேனை கட்டு
சின்ன சின்ன சிட்டிகளாம் செம்பருத்தி கூட்டங்களை பாடு.
சிட்டிகளா
சுச்சோ மைக் விழுந்துருப்பது. சின்ன சின்ன சிட்டிகளாம் செம்பருத்தி கூட்டங்களாம் வட்டமிடும் நாரைகளாம் வந்து வந்து போறீங்களாம்.
மைக்கு கூட
ஆளலோ ஆளலோ ஆளலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
சோ சோ சோ
ஒண்ணு கூட பார்க்கல. என்ன காரணம்?
எந்த குறை இருந்தாலும் அந்த குறை இருக்கக்கூடாது.
யார் கடை இருந்தாலும் மாரியாத்தா கடை நிக்கவே நிக்காது.
அத்த மாதிரியா இருக்கவே கூடாது.
அதில் கூட பண்ண விடட்டுமே.
ஆமாம்,
ஆளுக்கு ஒரு புறமா இருந்து முருகன் பரவரணும்.
காவல் பண்ணுவோம்.
வெள்ளிமலை சாரல் தவ முனிவர் வருவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்கார்.
ம்,
மதிப்பு குறைவர் யாராவது வந்தால்
இன்னைக்கு வர
டேய் என்ன ஒட்டு உன்னை பார்த்தா எங்கே பார்த்த மாதிரி இருக்கு.
இன்னைக்கு வரட்டும். இந்த ஆளுக்கு இருக்கு
தரு
கோவம், கொப்புளிச்சுக்கிட்டு நிற்கிது எனக்கு.
நீ கொப்பளிக்கிறது சரி, நீ என்ன புடுங்கி கையில வச்சு நிக்கிற?
தங்கச்சி நான் தாண்டா அண்ணன் அண்ணன் வீரத்தை வேண்டாம்.
தங்கச்சியா அண்ணனா?
இந்த இடத்துல உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஏன் நீ இந்த வேலையெல்லாம் பாக்குற? இதெல்லாம் எதுக்கு போட்டு வந்த?
நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லையா?
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. எங்க அண்ணனுக்கு இதெல்லாமா இருக்கு கன்றாவி.
இதை வச்சுக்க. இந்தா இங்கே தங்கச்சி, அண்ணன் தான் சொல்கிறல்ல.
ஆஹா என்னடி வயிற்றுக்கு வருது?
இது என்னடா இடுப்புக்கலாம்
என்னடி பொல பொலன்னு கொட்டுது? இப்போ நம்பிக்கை இல்லை.
டேய், அதான் நம்பிக்கை.
இல்ல இல்ல நம்பிக்கை வரல எனக்கு.
இதுக்கப்புறம் நம்பிக்கை இல்லைன்னா பாடுறா.
ஐயோ
இப்ப பத்தியா நம்புறியாடா?
இப்ப இப்ப எங்க அண்ணன் நான் இதெல்லாமா மாட்டிக்கிட்டு திரிறேன். அப்பா உன் மேல நம்பிக்கை இல்லை.
டே, இது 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 ஏறா
நீ எங்க அண்ணன் மாதிரியும் தெரியல, வேற மாதிரியும் தெரியல, எனக்கு என்னமோ வேற மாதிரி தெரியுது.
இப்படா
ஏ இதை எதுக்குடா மாட்டிட்டு வந்த?
ஏன்டா இதா இப்ப பாடுறா அண்ணன் நம்பி ஒன்றும் இல்லை அண்ணன்.
இதை எதுக்கு மாட்டின நீ? இது எதுக்கு? என்னது இது? ஆ இந்த நெல்லு காய வைக்கும்போது காக்கா விரட்டுறதுக்காண்டி இதை மாட்டி விட்டுருப்பா.
தங்கச்சி இப்ப இப்ப நம்பிட்டியா?
இது எதுக்கு வச்சிருக்க நீ?
உன் அண்ணன் வீர
இல்லை இந்த நம்பிக்கை இருக்காடி உனக்கு?
இது நாடகம் பார்க்குது என்னன்னு தெரியல.
இது இல்லை, அந்த பிள்ளைக்கு நம்பிக்கை இல்லையா? போ.
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்க. நான் என்ன சொல்றேன் தங்கச்சி, நான் என்ன சொல்றேன்?
டேய் பிச்சு போடுவோம் பிச்சு. சரி, யாராக வேள்வி மலைச்சாலன்னு அப்பா சொன்னார்.
வருகின்றவர் யாரா இருந்தாலும் சரி, ஆமா,
மதிப்பு குறைவர் பெரியவர்கள் முனிவர்கள் இந்த இடத்துக்கு வருவாங்கன்னு அப்பா சொன்னார்.
உடனே உடனே ஒரு கட்டிங் வாங்கி கொடுக்குறேன்.
யார் வந்தாலும் அவரையும் இங்க எடுக்க பாக்குற நீ.
ஏற்கனவே உனக்கு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு காண ஆளை.
இது வேறயா?
சிங்கம் உட்காந்துருச்சா, ஐயோ கலப்பி விட வேணாம்டா, இங்கேதான் உட்காந்து.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால ம்
வந்தவர் யாராக இருந்தாலும் என்னையும் மழைங்கள் ஆசீர்வாதம் வாங்குவதற்கு.
அம்மா ஆசீர்வாதத்தில் வாங்க வேணாம், பில் ஸ்டாரில் வாங்குங்க, எல்என்டியில் வாங்குங்க, விடி விடிவெள்ளியில் வாங்க.
ஆ என்ன? டேய் டேய் டேய், பாத்தியா என் குடும்பமா அள்ளி வச்சு மூட பார்க்குறேன். நான் குழு வாங்குறவன் நினச்சியா?
நீங்கள் தானே ஆசீர்வாதத்தில் வாங்குறேன் ஐயா.
ஆசீர்வாதம்னா என்னது?
அதில் வட்டி கூட போடுறாங்கம்மா.
டே ஆசீர்வாதம்னா குழு பேரா?
ஆ லோனு நீங்கள் நீங்கள் தானே இப்போ ஆசீர்வாதத்தில் வா ஆ நீங்கள் தானே இப்போ ஆசீர்வாதத்தில் வாங்குறாரு.
அந்த கன்றாவெல்லாம் நமக்கு தெரியாது. நான் அந்த பக்கம் போகவே மாட்டேன். அந்த அதில் போய் வாங்குற பழக்கம்லாம் நமக்கு கிடையாது. ஆசீர்வாதம்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். காலில் விழுந்து நல்லா இருமா அப்படின்னு மங்களகரமா இருமா அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்களே, அந்த மாதிரிக்கும்.
ஆ காலில் விழுந்தாங்க. ஆ இப்போ எல்லாம் வெள்ளிங்கிற பேரை கேட்டாலும் பயப்பட வேண்டியதாக இருக்கு.
ஏன்
விடி வெள்ளி அது என்னைக்கு வந்துச்சு? இப்பெல்லாம் விடியாத வெள்ளியாவே மாறிடுச்சு.
ஏன் இப்போ குழு பேரெல்லாம் உனக்கு இல்லை? நான் கேட்குறேன், நீ நிறைய குழு எடுத்து வச்சிருப்பியா?
நாற்பத்தேழு குழு பேர் எனக்கு தெரியும்,
அப்போ அதெல்லாம் நீ வாங்கியிருக்க
வேலை பார்க்குறேன்
எல்லாத்துலேயுமா? அந்த குழு அள்ளி வச்சு மூடிடுவாங்க. நீ வேலை பார்த்தீங்கன்னா போலாமா?
போல ரைட்.
ஆளலாம் சோ.
ஸோ நான்
என்னப்பா
நான் சொல்லலை, என் சம்பளத்தை உன்னால் வாங்க முடியாது.
என்னது
அவர் வேலை தூக்கிட்டு வரப்ப இங்கிட்டு பாரு, அப்படியே ரோடு பூரா அப்படி வெள்ளை வெள்ளையாக தெரியும் பாரு. இப்போ அதான் அந்த தூங்குறவங்களாம் எழுப்பிவிடுங்க, மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது நம்மளை தாக்க.
என்னப்பா அது?
நாரதர் வரப்போறாரு.
ஆறுதல் தானே?